சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக மாநில தலைவர் nainar nagendran சந்தித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மரியாதை நிமித்தமாக இந்த சந்திப்பு நடைபெற்றதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக மாநில தலைவர் nainar nagendran சந்தித்துள்ளார். மரியாதை நிமித்தமாக இந்த சந்திப்பு நடைபெற்றதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்போது இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமாக நடைபெற்றதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக மாநில தலைவர் nainar nagendran சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். தலைமைச் செயலகத்தில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அரங்கில் இந்த சந்திப்பானது நடைபெற்று வருகிறது. சுமார் அரை மணி நேரமாக பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இருவரும் தனி அறையில் தற்போது அரை மணி நேரமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பாஜக மாநில தலைவராக nainar nagendran பொறுப்பேற்ற பிறகும் அதே போன்று அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான பின்பு நடைபெறக்கூடிய முதல் சந்திப்பு என்பதால் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் கூட மரியாதை நிமித்தமாகவே இந்த சந்திப்பு நடைபெற்றதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் தொடர்பாகவும் அரசியல் விவகாரங்கள் தொடர்பாகவும் சட்டப்பேரவையில் எழுப்ப வேண்டிய கேள்விகள் தொடர்பாகவும் பல்வேறு முக்கிய பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றிருக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் பாஜக மாநில தலைவராக nainar nagendran பொறுப்பேற்ற பிறகு சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அறையில் சுமார் அரை மணி நேரம் ஆலோசனை மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.